போட்டு புளிய மரத்து பொந்துல வச்சு ஓ ஓ.
யாரு சொன்னது உனக்கு? யாரு சொன்னது?
என் பொண்டாட்டி தான் சொன்னா.
பொண்டாட்டி பேச்ச கேட்காத.
நான் கேட்பேன்.
ஏன்?
என் பொண்டாட்டி பொய் சொல்ல மாட்டா.
நானும் வடதேசம் சென்று கொண்டிருக்கின்றேன், வழிமறிக்க வேண்டாம், விட்டுவிடு மரியாதையாக.
உன்னை விட மாட்டேன்.
எதற்காக?
உன்னை முழுசா கொண்டு ஒழுக்க தள்ளடா.
எதுல?
என் பேரு பேரண்டா இல்ல. என் போடு, அம்பு போட்டு.
இதோ இந்த அரக்கனாகப்பட்ட மரியாதையாக வழிவிட மாட்டான் போல் தெரிகின்றது. என் காஞ்சிபுரத்தால் அடித்து நொறுக்கி விட்டு பிறகு செல்கின்றேன். சிலையை வளைத்து கடிய போட்டினே அர்ஜுனான சிவந்த அரக்கன் மீது மாயவே.
சிலையை போட்டு கலிய போட்டுனே அர்ஜுனா, சிலையை போட்டு கலிய போட்டுனே.
பேராண்டனுக்கு அபயம்.
பேராண்டிச்சுக்கு அபயம், பேராண்டிச்சுக்கு அபயம், பேராண்டிச்சுக்கு அபயம்,
அபயம் அபயம் பேராண்டச்சிக்கு அபயம், பேராண்டச்சிக்கு அபயம்.
அவன் பொண்ணுக்கு அபயம்.
சத்தியடா சத்தியடா எம்போரசா
ஏ சத்தியாடா சத்தியாடா என் பீருசா, என்ன சனையாக்கி விட்டியாடா என் பீருசா,
ஆட மாண்டால மாண்டியடா எம்போரசா என்ன மாசமாக்கி விட்டு எடா எம்போரசா.
மாட்டியாடா என் பீருசா, என்ன மாசமாக்கி விட்டியாடா என் பீருசா.
ஐயா என் புருஷனுக்கு எழுப்பி விடுங்க.
அது எழுந்த இருக்காது,
உனக்கு வாகனம் கிடைக்க தெரியாது.
அது எழுப்ப தெரியாது.
யாருமா அழுவுறது?
நான் தான் கண்ட பேரண்டிச்சு.
ஏமா அழுவுற?
என் புருஷனுக்கு பல நாளா எந்திரிக்க மாட்டேங்குது, எழுப்பி விடுங்க.
அப்படியா? அப்படி ஓரமா வாக்காரு, எழுப்பி தர சொல்றேன்.
இருக்கிறேன். அப்படியே ஆகட்டும். நீ கடிக்கணும் தெரிஞ்சுக்க.
பேராண்டன் வளர்ந்தனிலே பெருமையோட
பேராண்டர் வேணும் தேதியில பெருமையோடு தான் நடந்தேன்.
அவனமாய் வனம் கடந்து வருகிறேன் வாழ்விஜயன்.
ஆனாம வேணும் கடந்து வருகிறேன் அர்ஜுனன்.
அர்ஜுனா நில்லு.
எதற்காக?
பேராண்டன் உயிரை கொண்டு விட்டு சென்றால் சென்ற காரியம் வீணாகிவிடும்.
யார் நீங்கள்?
நாங்கள் தெய்வலோகத்து கன்னிமார்கள்.
சரி,
பேராண்டன் உயிரை கொண்டு விட்டு சென்றால் சென்ற காரியம் வீணாகிவிடும். மீண்டும் அண்ணவன் உயிரை எழுப்பி தந்துவிட்டு செல்ல வேண்டும்.
எங்கே
அப்படி என்றால் இதோ எனது தந்தைக்கு ஓலை அனுப்புகின்றேன்.
ஆகட்டும்.
தந்தையே உனது பாலன் தனஞ்சயன் எழுதும் ஓலை சற்று முன் கண்ட பேராண்டன் உயிராகப்பட்டது.
நில்லு மச்சான், நில்லு மச்சான். அவரை ஏன் அடிக்க போற?
அவன் தானே உன்னை கெடுத்த.
அவர் என்னைய கெடுக்கல மச்சான்.
அப்புறம்
அவரு கெடுத்தது மாதிரி நான் கனவு கண்டேன் மச்சான்.
கனவு
கண்டேன்.
கலவா கலவு கலவு கண்டாரான்.
கனவு கண்டியா? அடி பாதகத்தி, உன் பேச்ச கேட்டு ஒரு நல்ல மனுஷனை நான் கொல்ல தெரிஞ்சேன்.
என்ன அது? ஐயோ ஐயோ,
இப்பேற்பட்ட பொண்டாட்டி எனக்கு தேவையா?
வேண்டாம்.
போடி. அர்ஜுனா, இந்த பெண் பேச்சை கேட்டு நான் பிழைமோசம் போய்விட்டேன்.
சரி,
என்னை மன்னிக்க வேண்டும் ஐயனே.
மன்னித்து விட்டேன்.
ஆகட்டும், நீ ஏன் நீலவன பளிங்குப்பாறு சென்று கொண்டிருக்காய் ஈசனை காண்பதற்காக?
உண்மைதான்.
சென்று வரும் பொழுது எனக்கு 2 வரவாகி வர வேண்டும்.
என்ன வர வேண்டும்?
எங்களுக்கு திருமணமாகி வெகு நாளாகிவிட்ட காரணத்தினால் ஆண் குழந்தை இல்லை.
சரி,
ஆண் குழந்தை பிறக்க வர வரவும் மீண்டும் எங்களுக்கு அழகான ஒரு பெண் குழந்தை இருக்கிறது.
அப்படியாகட்டும்.
வீரதங்கால் அண்ணவளை திருமணம் செய்ய வேண்டும்.
சரி,
ஆகட்டும், வெற்றியோடு சென்று பாசுபதம் பெற்று வருவாய்.
அப்படியாகட்டும்.
வாடி போலாம். என்ன மசுருதா இருக்குது, ஆளை காணா. பொம்பளைக்கு பின்னாடி போனா மசுருதே மிச்சமா? அட பாவிகளை, காலங்காத்தால மசுரு கொடுத்து போக சொல்லிட்டா. ஏ ஊலாங்காலே, உனக்கு இந்த கதிதான் பாத்துக்க.
இதோ சென்று வருகின்றேன். இந்திரலோகம் நீலவள பருங்கிப்பாறை செல்ல வேண்டும். தொண்ணூத்தோடி கம்போ நன்னை. ஹலோ ஹலோ சக்கல்லோ ஹலோ. ஆ சீராளு விஜயம் உன்னே செய்ததோ தவசுதன்னை நான் அறிந்த தமிழனாலே அர்ஜுனனும் தவசு செய்தே. ஆ
சீரான தவிசு தன்னை
நாதனை நான் நினைத்து நாதனை நான் நினைத்து நர்த்தவம் செய்யும் போது வானவ முனிவரெல்லாம் வந்துதான் சங்கீதம் பாட பாட.
ஒன்றுட சங்கீதம் பாரு.
ஓம் நமச்சிவாய நமக. ஹரிகிரி வெள்ளிங்கிரி ஆண்டவா சம்போ மகாதேவா. கால பைரவன் சொன்ன மந்திரம் சம்போ மகாதேவ காண்டிவனும் உச்சரித்தனே.
அந்த கால வைரவன் சொன்ன மந்திரம் சம்பமாக தேவா காண்டிவன உச்சரித்ததே.
கால பைரவன் சொன்ன மந்திரம் சம்போ மகாதேவ காண்டிவனும் உச்சரித்தனே.
கால வைரவன் சொன்ன மந்திரம் சம்பமாக தேவ காண்டிவானம் தான் நடந்தனே.
அந்த மாயவனும் சொன்ன மந்திரம் சம்போ மகாதேவ காண்டிவனும் உச்சரித்தனே.
காலவைரவன் சொன்ன மந்திரம் சம்பமகாதேவ காண்டிவானம் உச்சரித்தனே.
அந்த அரகரா என்று சொல்லியே சம்போ மகாதேவ அர்ஜுனனு தபசு செய்தனே.
அழகர என்று சொல்லனே சம்பமகாதேவ அர்ஜனு உச்சரிக்கிறேன்.
அந்த சிவா சிவா என்று சொல்லியே சம்போ மகாதேவ சிவனை நோக்கி தபசு செய்தனே.
சிவா சிவா என்ற நோக்கியே சம்பமகாதேவ சிவனை நோக்கி தவம் செய்கிறேன்.
அந்த ஆதி சிவன் தன்னை காணவே சம்போ மகாதேவ அர்ஜுனனு தபசு செய்தனே.
என்று சொல்லியே சம்மமகாதேவ அர்ஜனு நோக்கிறேன்.
பரமனையை பார்ப்பதற்குதான் சம்போ மகாதேவ பர்குணனு தபசு செய்தனே.
பரமனிடம் தன்னை நோக்கியே சம்பமகாதேவ பாட்டிபான் தானநாந்தனே.
காலபைரவன் சொன்ன மந்திரம் சம்போ மகாதேவ காண்டிவனும் உச்சரித்தனே.
காலவைரவன் சொன்ன மந்திரம் சம்பமகாதேவ காண்டிவான தானநாந்தனே.
அந்த அரகரா என்று சொல்லியே சம்போ மகாதேவ காண்டிவனும் செய்தனே.
என்று சொல்லியே நம்ம மகாதேவ
சம்போ அம்போ மகாதேவா, ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.
ஹலோ.
ஓம் நமச்சிவாய நம.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய நமக.
ஆனால் வடகரைக்கிற நிலையுலக பரிந்துப்பாறையில் யாரோ ஒருவன் எம்மை நோக்கி கருதமம் செய்து கொண்டிருக்கின்றான்.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.
அண்ணனோட தவத்தை கலைத்து வர வேண்டும். ஏனென்றால் இந்த பூலோகமே இரண்டு மனம் போல தெரிகின்றது. ஆனால் அண்ணனுடைய தவத்தை கலைத்து வர வேண்டும்.
ஓம் நமச்சிவாய நமக.
யார் அங்கே? அடே வாயு பகவானே.
ஓம் நமச்சிவாய நமக.
பார்க்க முடியலன்னு சொல்லு. சென்று பார்த்த முடியும்.
சென்று பார்த்த முடியவே இல்லை.
ஓம் நமச்சிவாய நமக.
அப்படி என்றால்
ஓம் நமச்சிவாய நமக.
அடே வருண பகவானே, யாரோ ஒருவன் இந்த பூலோகத்தில் தவம் செய்து கொண்டிருக்கின்றான்.
ஓம் நமச்சிவாய நமக.
அண்ணனுடைய தவத்தை கலைத்து வர வேண்டும்.
ஆமா, ஆனா பக்கத்துல நெருங்க முடியவில்லை, அக்னி சுரூபமா இருக்கிறது.
ஓம் நமச்சிவாய நம.
ஆகா, என்ன தெரிவிக்கின்றீர்கள்?
ஓம் நமச்சிவாய நமக.
அப்படி என்றால் அடே இடி பகவானே, யாரோ ஒருவன் இந்த பூலோகத்தில் எம்மன் அங்கு கடிதம் செய்து கொண்டிருக்கின்றான்.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.
அண்ணனுடைய தவத்தை கலைத்து வர வேண்டும்.
ஓம் நமச்சிவாய நமக.
ஆகட்டும்.
யாரப்பா நீ? எதற்காக வந்திருக்கின்றாய்? என்ன இடிப்பதா? உன் உயிர் மேல் ஆசை இருந்தால் தப்பித்து விடு. இடி பகவானே, என் பேரை கேட்டால் 6000 மைலுக்கு அப்பால் சென்று விழுக வேண்டும். சென்று வருவாய், சென்று வருவாய் இடி பகவானே.
சென்று பார்த்தேன், என்னால் முடியவில்லை.
சரி,
நீங்களே பார்த்துக்கீங்க.
என்ன தெரிவிக்கின்றீர்கள்? ஆனால் கருட பகவான், வாயு பகவான், இடி பகவான் மூவரும் சென்று முடியவில்லையா?
ஓ ஓம் நமச்சிவாய நமக.
அப்படி என்றால் இதோ நான் வேடுவனாகவும் என சத்திய வேடுவச்சியாக சென்று அண்ணனுடைய தவத்தை கழித்து வர வேண்டும்.
ஓம் நமச்சிவாய
சென்று வருகின்றேன். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய நமக.
இடையில விருப்பம் கொண்டு தான் வெள்ளம் தான் எடுத்தேன்.
இந்த காட்டிலுள்ள மிருகங்களை நான் கண்டதுண்டோ செய்திடுவேன்.
விருப்பம் கொண்டு தானே வெள்ளம் தான் கொண்டேன்.
என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த கானகத்திலே நாங்கள் வேடுவராக ஒரு மாதிரி வேட்டையாடும் தருவாயிலே ஒரு பன்றியானது விரட்டி வந்தோம். யாரோ ஒருவன் கடும் தபம் செய்து கொண்டிருக்கிறான். நாங்கள் விரட்டி வந்த பன்றியானது அன்னவன் கம்பத்துக்கு அருகாமல் ஓடோடி அமர்ந்து விட்டது. என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. அடே தபசியனை,
யார் நீ?
நாங்கள் வேடுவர்கள், இந்த கானகத்திலே வேட்டையாடி வருகிறோம். நாங்கள் விரட்டி வந்த பன்றியானது அதோ பார் உன் கம்பத்துக்கு அருகாமல் அமர்ந்திருக்கிறது.
வேடுவனே, இந்த பன்றியை விட முடியாது.
பன்றியை விட்டுவிடு.
ஆபத்து என்று ஓடி வந்தது ஆதரித்திருக்கின்றேன். இந்த பன்றியை விட முடியாது. வேற பன்றி வேண்டுமென்றால் அடுத்த வனம் சென்று வேற பன்றியை பிடித்துச் செல்லுங்கள்.
இந்த கானகத்திலே நாங்கள் 99 பேர்கள் வேட்டையாடி வருகிறோம்.
இருக்கலாம்.
100 கூறாக வைத்து உனக்கு ஒரு கூறு தருகிறேன், பன்றியை விட்டுவிடு.
சரி, எனக்கு வேண்டாம்.
ஆபத்து என்று வந்த பண்டியை ஆதரித்து வைத்திருக்கின்றேன், விட முடியாது.
பண்ணிய கூறு வேணா, பண்ணியை நான் முழுசா வச்சுக்கலான்னு பார்க்குறேன்.
அப்படியெல்லாம் இல்லை.
நான் விட்டுருவேனான்னு உனக்கு இவ்வளவு தெரிஞ்ச எனக்கு எவ்வளவு தெரியாது. அப்படின்னால் நீ எங்கிருந்து எங்க வா, எந்த ஊரு எந்த தேசம் தபசியானே, நீயோ எங்கிருந்து எங்கே வந்தாய் தபசியானே?
அட எது
குருநாடா குருகுலாமா வேடுவானே, நான் தான் குந்துதேவி பெற்றெடுத்த வேடுவானே.
ஆனா குருநாடு என்று சொன்னால் தபசியானே, அங்க குற்றுகளும் உள்ளதாடா தபசியானே.
எங்களையை தான் தெரிய வேடுவானே, உனக்கு என்னதான் தெரியுமாடா வேடுவானே.
ஆடா தாய் ஒரு தீயாடா தபசியானே, உனக்கு தந்தையர்கள் ஐவர் உண்டு தபசியானே.
ஆடா வரத்தில் பேர் அந்தாதினால் வேடுவானே, நீதான் வகை வகையை பேசாதாடா வேடுவானே.
அந்தர சாதிக்க பிறந்த பையன் நீ என்னை பார்த்து பண்ணிய உடம்புடா.
யார்
அப்ப ஆய் ஒண்ணு அஞ்சு அப்பனுக்கு பிறந்த உனக்கு இவ்வளவு வீரமா
அது இருக்கலாம், அதை ஏன் எதற்காக நீ கூறுகின்றாய்?
பண்ணிய விட முடியாதுங்கிறிய.
விட முடியாது என்றால் அது ஆபத்து என்று வந்திருக்கின்றது, அபயம் என்று வந்திருக்கின்றது, அதை ஆதரித்து வைத்திருக்கின்றேன்.
இன்று ஆபத்தென்று வந்த பன்றியை ஆதரிக்கக்கூடியவன் அர்ஜுனன் என்று சொல்கிறாய்.
உண்மைதான்,
அன்று ஒரு நாள் உங்களுக்கு ஐவருக்கும் பத்தினியான துரோபதியை துரியோதனன் தம்பி துச்சாதனன் பாரா சபையில் வைத்து என்ன செய்தார்?
உண்மை.
ஆனா பாரா சபை நடுவே நான் தான் பத்தினியை துளிருந்தான் தபசையான.
ஆடா அன்னாரை வார்த்தை கேட்டு வேடுவானே, நாங்கள் அமைதியாய் இருந்தோமாடா வேடுவானே.
இப்ப இவ்வளவு ரோசம் வருது உனக்கு, அப்ப எங்க போச்சு உன் ரோசம்?
வேடுவனே, எனது அன்னர் வார்த்தை கேட்டு அமைதியாக இருந்து விட்டோம். இல்லை என்றால் எனது காண்டிவனத்தால் அடித்து நொறுக்கி விட்டிருப்பேன் அவனை.
அப்ப அண்ணன் பேச்சை கேட்டு பேசாம இருந்தில்ல, இப்ப நான் சொல்றேன் பேசாம இரு, பண்ணியை நான் கொண்டு போறேன்.
உண்மைதான். எதற்காக
விரட்டி வந்து பன்றியை நான் எடுத்து செல்கிறேன்.
பன்னியை விட முடியாது? உனக்கு பன்னி வேண்டுமென்றால் அடுத்த வனம் சென்று வேற பன்றியை பிடித்துக் கொள்ளுங்கள்.
எனக்கு வேற பண்ணி வேணாம்.
சரி,
காலையில உன்கிட்ட என்ன கேட்கறது? நான் பண்ணி
எதற்காக? முடிந்தால் பார்க்கலாமா?
பண்ணி உன்கிட்ட நான் என்ன காலையில கேட்கறது? பண்ணி.
வேடுவனே.
ஏய், உன்கிட்ட நான் பேசுறதுக்கு விரும்பல.
சரி,
நம்ம ஆளுங்களா? ஏய், நம்ம ஆளுங்களா? நம்ம சின்னாய் பெரிய எல்லாம் அவுத்து. ஏப்பா என்ன ஆச்சு?
நான் என்ன உங்காளா?
இப்ப ஒரு பேச்சுக்கு சொன்னப்பா, அதுல மட்டும் கணக்கா நொட்டுங்க இடிஞ்சு போச்சு. நம்ம சின்னாய், ஏ சென்னாய் பெரிநாய் கருணாய் எல்லாம் அவுத்து விடுங்கப்பா. நாலு நாய்களும் ஒன்று கூடி அங்க நயமகளுக்கு இது பண்றதல்ல.
ஏய் நாய்களே நாய்களே ஒன்று கூடி இங்க நன்றாக நன்றாக ஒன்று கூடி.
வாடா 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 பன்னி. அங்க பாரு பண்ணியை இழுக்குது பாரு நாய்.
அடே வேடுவனே, உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது.
ஏய், ஒண்ணும் செய்ய முடியாது.
பன்றி வேண்டுமானால் அடுத்தவனம் சென்று வருவாய்.
அது கருநாயி, இது சென்னாயி.
சரி, உங்கள் நாயினால் என் பன்றியை ஒன்றும் செய்ய முடியாது.
பாத்தியா ரெண்டு நாய் வந்துருச்சு. பார்க்கலாமா?
பார்க்கலாமா?
நீ ஏன் நான் பார்க்கலாமா?
எப்படி வைத்துக் கொள்ளலாம்?
ஏய் பார்க்கலாமா? இல்ல முடிஞ்சாவா
என்ன எப்படி?
பாரு போடுறியா?
நீயா நானா மோதி பார்க்கலாம்.
நான் ஜெயிச்சா பண்ணிய நான் கொண்டு போறேன், நீ ஜெயிச்சா பண்ணிய நீ எடுத்துட்டு போ.
சரி, அப்படி ஆகட்டும். இதோ எனது தவம் கலைந்தாலும் பரவாயில்லை, பன்றி உயிரை விடமாட்டேன்.
கீழே இறங்கி
அப்படியே அப்படியே அது சுரி சுரி கொண்டா.
என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த காலத்திலே சிவன் என்று பாராமல் அர்ஜுனனின் மண்டை உடைத்து விட்டான். மண்டை உடைத்த காரணத்தினால் இப்பொழுது அண்ணவனை வெளியுலக வைத்திருக்கிறேன். சற்று அன்றொரு நாள் அர்ஜுனனுடைய 32 அழகையும் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாய் அல்லவா?
ஆமா ஆமா,
ஆசைப்பட்டில்ல? இப்பொழுது அண்ணவனை விண்ணுலகம் வைத்திருக்கிறேன். 32 அழகையும் பார்த்துக் கொள்வாய்.
ஆஹா,
இருந்தாலும் கூட அண்ணவன் ஆகாயத்திலிருந்து விழுந்தால் மாண்டு மடிந்து விடுவான்.
ஆஹா, என்ன செய்ய வேண்டும்?
அதற்காக என்ன செய்ய வேண்டும்? தாமர தடகம் உண்டு செய்ய வேண்டும். இப்பொழுது தாமர தடகம் உண்டு செய்து வருகிறேன்.
என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கின்றது. அந்த வேடுவனை எனது காண்டி பணத்தால் அடித்து தலையை நொறுக்கி விட்டேன். அதன் பிறகு பார்த்தால் எனது பன்றியும் காணவில்லை, எனது இந்த 91 கம்பத்தை காணவில்லை. என்ன செய்வேண்டும் என்று தெரியவில்லையே. எனது அண்ணர்கள் அனைவரும் என்னை பார்த்த முகமாக இருப்பார்கள். எப்படி சென்று நாங்கள் மீண்டும் எனது நாட்டை பெற வேண்டும் என்று தெரியவில்லையே. என்ன செய்ய வேண்டும்? மீண்டும் இந்த வனத்தில் இருக்கின்ற மலர்களெல்லாம் படித்து இந்த ஈர மண்ணை தான் எடுத்து சிவனைப் போல் லிங்கம் செய்து ஈசனை பார்த்து அந்த மும்முகப்பு பாசிபதை கனை பெறாமல் செல்ல மாட்டேன். இதோ ஈரமண்ணை எடுத்து லிங்கம் போல் செய்கின்றேன். ஈரமண்ணை தான் எடுத்து நான் தான் ஈசனை போல் லிங்கம் செய்தேன்.
இரமனை தான் எடுத்து இன்பமுடன் தானும் செய்த.
அந்த ஈரமண்ணை தான் எடுத்து நான் தான் ஈசனை போல் லிங்கம் செய்தேன்.
இரமனை தான் எடுத்து இப்போ ஈசனை போல் தானும் செய்தேன்.
பச்சை மண்ணை தான் எடுத்து நான் தான் பரமனை போல் லிங்கம் செய்தேன்.
உத்தமனை தான் எடுத்து இப்ப இன்பமுடன் தானும் செய்தேன்.
ஐயா வாருமையா ஈஸ்வரனே என்னை வந்து தாருமையா.
என்ன
சுவாமி, நானோ எனது ஒரு வேடுவனை தலையில் அடித்து விட்டேன். ஆனவனோ என்னை பெருவிரலால் எட்டி வைத்தார்கள். நானும் மேலோ சென்று கீழே தாமர தடாகத்தில் உருகின்றேன். எனது 91 கம்பத்தையும் காணாம், ஆதரித்த பன்றியும் காண வேண்டாம்.
தந்தை என்று பாராமல் மண்டை உடைத்த
தந்தை என்று பாராமல் நான் உனது தலை மீது அடித்து விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் தந்தையே.
அர்ஜுனா, உன்னை மன்னித்தேன்.
அப்படியே
இருந்தாலும் கூட எதற்காக எம்மை நோக்கி கடுதவம் புரிய காரணம் என்ன அர்ஜுனா?
எதற்காக என்றால் அந்த துரியோதரனோ
உன்னுடைய நாடு நகரம் அனைத்து கூற வேண்டும்.
இதோ கூறினேன் கேளுங்கள் சுவாமி. எங்கள் குல சொல்லை கேளா சுவாமி, குருநாடா குருகுலமா
எங்க குல சொல்ல கேளா சாமி, குருநல குருகுலமா
சுவாமி, குருநாடா குருகுலமா சுவாமி, குந்துதேவி பெற்ற மக்கள்
குருநல குருகுலமா சாமி, உன்னதேவி பெற்ற மக்கள்
நாங்கள், குந்துதேவி பெற்ற மக்கள் சாமி, குலமணிகள் நாங்கள் ஐவர்,
குண்டுதேவி பெற்ற மக்கள் நாங்கள் குணமதியே ஐவருமே.
நாங்கள் பாண்டவர்கள் ஐவர் நாங்கள் தாய் பாருலகில் வாரோம் ஐயா.
பாண்டவர்கள் ஐவருமே நாங்கள் பாருலகில் வாரமையா.
தந்தையே, நாங்கள் தான் பாண்டு மகாராஜனுக்கு குந்தமா தேவிக்கும் ஜனனமாகிய பஞ்ச பாண்டவர்கள். நாங்களோ எதற்காக வந்தோம் என்றால் அந்த துரியோதனனோ என்னென்ன கொடுமைகள்லாம் செய்தான் தெரியுமா?
எப்படி
நடக்கும் நல்ல வழிதனிலே சுவாமி நச்சமுல்லை நட்டு வைத்தார்.
மக்கள் மனிதனிலை சாமி பச்சை முல்லை நட்டு வைத்தான்.
நாங்கள் போகுகின்ற வழிதனிலே சாமி பொய்க்குழியை நட்டு வைத்தார்.
போகிறல்ல தலைதனிலை சாமி பைக்கொலியை நாட்டி வைத்தான்.
நாங்கள் குடிக்கின்ற ஜலத்தினிலே சுவாமி கொடியலஞ்சை கலந்து வைத்தான்.
குடிக்கிறல்ல சலைதனிலை சாமி குடியனஞ்சை தான் கலந்தான்.
இதை மட்டுமா செய்தான் அந்த பாவி துரியோதரனோ? பாவி துரியோதரனோ கார்கோடன் என்ற நாகபச கணையை வளர்த்து வருகின்றான்.
மீண்டும்
அந்த கணைக்கு எதிர்கணியில் இந்த ஈரோடு 14 லோகத்தில் எங்கும் இல்லை. அதனால் கண்ணபிரானோ அந்த இந்திரலோக பளிங்கிப்பாறை சென்று பளிங்கிப்பாறையில் 91 கம்பம் ஊன்றி இடதுகால் பெருவிரல் ஊன்றி இடதுகால் பெருவிரல் ஊன்றி வலதுகால் மண்டியிட்டு அந்த ஈசனை பார்த்து அருதவம் செய்தார். அந்த ஈசனாகப்பட்டவரோ தன்னுடைய இடது கரத்தால் இருக்கக்கூடிய மும்முகப்பு பாசிபதை கணையை தந்து விடுவார் என்று கூறினார். அதை கேட்டு நாங்களும் வந்து தவம் புரிந்து கொண்டிருந்தேன். வேடுவனால் என் தவமாகப்பட்டது கலந்து விட்டது. அதனால் உங்கள் இடது கரத்தால் இருக்கக்கூடிய மும்முகப்பு பாசிபத கணையை பெற்றுக் கொடு தந்து விட்டால் நானும் சென்று அந்த எதிராளியை ஜெயித்து வருகின்றேன்.
அர்ஜுனா, அப்படி என்றால் என்னுடைய கரத்தில் உள்ள பாசுபதக்கணையை தருகின்றேன்.
தந்தையே,
அதை பெற்றுச் சென்று 18 நாள் போர்க்களத்திலே வெற்றி பெற்று
அப்படியாகட்டும் தந்தையே.
17 நாள் பாரத போர் நடக்கும். 18 நாள், 18வது நாள் உனது அண்ணர் அரச சிம்மாசனம் அமர வேண்டும் என்றால் இதோ பாசுபத அரசை தருகின்றேன், பெற்றுக்கொண்டு சென்று வருவாய்.
அப்படியாகட்டும் தந்தையே.
ஆகட்டும்.
தந்தையே, அது மட்டுமில்லாமல் எங்கள் மீது அன்பு கொண்டு அருமை மாமா உள்ளூரைச் சேர்ந்த ஆனந்தகோபால் மாமா அவர்கள் எங்களுக்காக 100 செல்வங்களை வாரி வழங்கியுள்ளார். அன்னவர் எந்த முகம் சென்றாலும் என தாய் காமாட்சி இந்த மந்தையில் வாழ்கின்ற சகல தெய்வங்கள் அருள் பெற்று அர்ஜுனன் தவசு கம்பம் எப்படி வளர்ந்தது அதுபோல் அன்னவர் கூடி வாழ வேண்டும், வளர வேண்டும் என வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி கண்ட வணக்கம். எங்கள் மீது அன்பு கொண்ட அருமை அண்ணன் பேர்நாய்க்கினூரைச் சேர்ந்த ஊர்நாய்க்கர் அண்ணன் அவர்கள் எங்களுக்காக 100 செல்வங்களை வார்த்தை வழங்கியுள்ளார். அன்னவர் எந்த முகம் சென்றாலும் இந்த மந்தையில் இருக்கின்ற சக்தி அனைத்து தெய்வங்களும் அருள் பெற்று நீரோடி காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி கண்ட வணக்கம். தந்தையே, அது மட்டுமா, வருகின்ற வழியிலே சிலவர்கள் வரங்கள் கேட்டார்கள். அந்த வரத்திற்கு என்ன பதில்?
அர்ஜுனா, நீ எப்பொழுது என்னுடைய கரத்தில் உள்ள பாசுபதை கணையை பெற்றாயோ அப்பொழுதே நீ அவர்கள் கேட்ட வரம் சென்று விட்டது.
சரி, அப்படியாகட்டும்.
உண்மைதான்.
வருகின்ற வழியில் ஏலகண்ணி பெண்ணானப்பட்டவளோ வழி மறைத்தால் அன்னவளுக்கு எனது காண்டி பலத்தால் சத்தியம் செய்து வந்து விட்டேன், திருமணம் செய்து கொள்கின்றேன் என்று. அதற்கு
12 வருடமாக உனக்காக தகவல் இருக்கிறாள்.
அர்ஜுனா, 12 வருடமாக அவள் உனக்காக தவம் வந்திருக்கிறார்.
உண்மையே
அண்ணனுடைய மனமளித்து உனது நாட்டிலே சந்தோஷமாக வாழ்ந்து வருவாய் அர்ஜுனா.
அப்படியாகட்டும், சென்று வருகின்றேன்.
ஆகட்டும், சென்று வருகின்றேன்.
இதோ பாசிபதம் விட்டுவிட்டேன். அண்ணர் இருக்கக்கூடிய அந்த தூர்தேச மஸ்தாபுரத்துக்கு சென்று அண்ணனை செங்கோல் ஏந்தி சிம்மாசனத்தில் அமர வைக்க வேண்டும். புறப்படுகின்றேன். இதோ.
இதுவரையிலும் எங்களது நாடகத்தினை கண்டுகளித்து உள்ளூர் மற்றும் சுற்றுவட்டார பொதுமக்களுக்கு எங்களது அன்புக்குரிய அருமை சகோதரர் வக்கீல் அவர்கள் நாடக கலைகள் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதுவரையிலும் நாங்கள் மெதுவாக பேசினாலும் நாங்கள் மெதுவாக பேசக்கூடிய குரலை தெள்ளத் தெளிவாக கணீர் கணீர் என்று சிறந்த முறையில் ஒரு நாடகத்திற்கு இப்படித்தான் ஒளிபொலி அமைக்க வேண்டும் என்று அருமையான முறையில் ஒளிபொலி அமைத்து கொடுத்து PK Swami sound service என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, எங்களை எல்லாம் வெளி மாநிலங்கள் வெளிநாடுகளுக்கு அறிமுகம் செய்யக்கூடிய யூடியூப் சேனல் SKS என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, வாய்ப்பளித்தால் மீண்டும் சந்திப்போம் என்று உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறோம். நன்றி நன்றி கலந்த வணக்கம். நாடு செழிக்க.